ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு என்ன செய்யுதுன்னே தெரில. அதான் விக்கி கேட்டான், வாத்துக்கறி செய்யலாமாப்பான்னு கேட்டான். வீட்டில் சேவல் மட்டும் தான் இருக்குது, பெட்டை இல்லை இருக்குது. ஸோ நாட்டு வாத்து இன்னைக்கு அடிச்சாச்சு.
பாதி வறுவல், பாதி குழம்பு.
குழம்பு, சாப்பாடு எல்லாமே சுட சுட இருக்கு.
குழம்பு வேணுமா, வறுவல் வேணுமா ஃபஸ்ட்டு?
ஃபஸ்ட்டு குழம்பு ஊற்றுப்பா. வாசனை கமகமன்னு இருக்கு.
பின்ன கேட்டோன்னே நீ தான் நினச்சேன்.
ம், வறுவல்.
வறுவலுக்கு கரண்டி இது போடுவா.
அது ரசம், ரசம் இல்லை, இதே போடலாம். உங்கள் வாத்துக்கறியை போட்டிங்கன்னா அதிகமாக எலும்பு தான் இருக்கும். அதனால தான் பாதி நல்லா கறியாக பார்த்து பாதி வறுவல், எலும்பாக பார்த்து குழம்பு.
டேஸ்ட்டாக இருக்குப்பா.
ம்.
நிறைய பேர் வாத்துக்கறி பற்றி பயப்படுறாங்க. நான் வாத்து முட்டையை பார்த்து பயப்படுறேன். வாய் கிடையாது, நல்லது தான்.
மழை காலத்தில் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. அது இல்லாமல் இந்த சளியெலாம் ஓடிப்படும். இருமல், சளி.
ஹார்ட் பேஷண்ட் உள்ளவங்களுக்கு வாத்து முட்டை சாப்பிடணும் டாக்டர் சொல்லியிருக்காங்க.
வறுவல் காரம் தரமாக சூப்பராக இருக்குது.
வாத்துக்கறியில் பிரியாணி செஞ்சாலும் சூப்பராக இருக்கும், இந்த மாதிரி தொக்கு செஞ்சாலும் சூப்பராக இருக்கும், வறுவல் செஞ்சாலும் செம்ம அட்டகாசமாக இருக்கும். ஒரு வாட்டி பிரியாணி செஞ்சு தேவயானியோட ஃப்ரெண்ட்ஸு, விக்கி ஃப்ரெண்ட்ஸ்லாம் உட்காந்து சாப்பிட்டாங்க பார்த்துக்கோங்க. வெளியே வந்து விற்கிற பிராய்லர் கோழியை விட இந்த மாதிரி நாட்டுக்கோழி, அப்புறம் நாட்டு வாத்து கறி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இது ஈரல் தானே? நமக்கும் ஈரலுக்கும் ரொம்ப தூரம். இன்னைக்கு சண்டே. எங்கள் வீட்டில் வாத்துக்கறி, வாத்து குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலாக கமெண்டில் சொல்லுங்கள்.
வாத்து முட்டை தான் மிஸ்ஸு. வாத்து முட்டை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வாத்து வந்து பொட்டை இல்லை, பெண் வாத்து இல்லை, அதனால் வந்து வாத்து முட்டை இல்லை.
மாற்றி மாற்றி சேவலுங்க வந்து கால் உடச்சிக்கிறாங்க.
சாப்பாடு.
இந்த வாத்து பார்த்துக்கிறது, கோழி பார்த்துக்கிறது எல்லாம் விக்கியோட வேலை தான். விக்கி கடுப்பாயிடுது. விக்கி பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வாத்து வந்து காலை உடச்சிக்குது சொல்லிட்டு அவரே வந்து மாமா ஒரு வாத்தை சாப்பிடலாமா அப்படின்ட்டாரு.
ரசம்.
பாவம் கடைசியில் நடக்க முடியாமல் அப்படியே இருக்கா, அதனால் காலி பண்ணிட்டோம்.
நீங்கள் நினச்சிப்பீங்க நல்லா ஓடிட்டு ஓடி திரிஞ்ச வாத்தை வந்து நான் அடிச்சு சாப்பிட்டேன்னு நினச்சிப்பீங்க. அப்படி கிடையாது. கால் உடஞ்சி அது தீனி சரியாக எடுத்துக்கல, அதனால் அந்த வாத்தை நாங்கள் அடிச்சிட்டோம்.
ரசத்துக்கும் வாத்து வறுவலுக்கும் செம்ம.
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வாத்து ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வாத்து பிரியர்கள்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் வாத்து கடை இங்கே கரெக்டாக எங்கள் ஊரில் வந்து போட்டுருவாங்க. விக்கி ரசம்.
இன்றைக்கி சண்டே ஃபுல் டே விலாக் தான் போடலாம்னு நினச்சோம். ஆனால் விக்கிக்கும் தேவையானுக்கும் மட்டும் டெஸ்ட் நடக்குது. அதனால தான் உங்களுக்கு சமையல் எப்படி செஞ்சது கூட காட்ட முடியல சரியாக. சாப்பிட்ற கண்டென்ட்டே போட்டுட்டோம். நெக்ஸ்ட் டைம்லேருந்து சண்டே விலாக் போட ட்ரை பண்ணுறோம். என்னென்னா நாட்டு வாத்துனாலும் சரி, நாட்டு கோழி இருந்தாலும் சரி, எலும்பு அதிகமாக இருக்கும். அது ஒன்று தான் கஷ்டம் எனக்கு.
எலும்பை தான் கடிச்சு சாப்பிடணும்.
ஆனால் தான் நல்லது.
ஆஹா. வாத்துக்கறி குழம்பை விட வாத்துக்கறி வறுவலுக்கும் ரசத்துக்கும் சூப்பராக இருக்குது. வேர்த்து கொட்டுது பாருங்கள். மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டுலாம் நிறைய போட்டிருக்கோம். வாத்துக்கறிக்கு அதெல்லாம் போடணும். விக்கி சாப்பிட்டு முடிச்சிட்டான்.
ம்.
எலும்பு மட்டும் தான் இருக்குது. அவன் பொறுமையாக கடிச்சிட்டு இருப்பான்.
வாத்துக்கறி வச்சா விட்டுறாதீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ஹார்ட் பேஷண்ட் கூட கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது மாதிரி சூப்பராக அடுத்த சந்திக்கலாம், அடுத்த பார்க்கலாம். பாய். பொறுமையாக சாப்பிடுங்க.
ம்.